இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவர் சொல்லலாம், எனக்கு இது இல்லை, எனக்கு இது கிடைக்கல, எனக்கு இன்னும் வரல, இது நடக்கல, ஏன் ஆண்டவர் தாமதம் பண்றார், எங்க இருக்குது, நான் பார்க்கணும். உன் கண்கள் காணும். எப்ப தெரியுமா? உன்னை நீ அர்ப்பணிக்கும் போது. இன்னைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா உன்னோடு பேசுறாரு. நீ ஏதோ ஒரு நன்மைக்காக காத்து கொண்டது இல்லை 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 என்று அழுது கொண்டிருக்கிறாய். உன் விசுவாசத்துல வந்து தோய்வு வந்து விட்டது. ஏன் இது எனக்கு இன்னும் கிடைக்கல, ஏன் இது வரல, ஏன் இது நடக்கல? உன்னுடைய எல்லாவற்றையும் எனக்கு ஒப்புக்கொடு, எனக்கு அர்ப்பணித்து விடு, என்னிடத்துல படைத்து விடு. உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய விருப்பங்கள், உன்னுடைய நோக்கங்கள், உன்னுடைய திட்டங்கள், உன்னுடைய எல்லாவற்றையும் என்கிட்ட ஒப்புக்கொடு. என்னுடைய வசனத்தின்படி கீழ்ப்படிந்து எனக்கு முன்பாக தாழ்மைப்பட நீ உன்னை அர்ப்பணி. உன் சரீரத்தை ஜீவ பலியாய் கர்த்தருக்கு ஒப்புக்கொடு. இந்த உலகத்தின் வேஷத்தை தரிக்காதே, இந்த உலகத்தின் பின்னால போகாத. உனக்காக ஆயத்தம் பண்ணினதை கர்த்தர் உனக்கு தருவார். It will not go to anybody else. நீ பயப்பட வேண்டாம். என்ன செலக்ட் பண்ணாம வேற யாராவது செலக்ட் பண்ணிடுவாங்களோ, எனக்கு கிடைக்க வேண்டியது வேற யாருக்கா கொடுத்துருவாங்களோ, பயப்பட வேண்டாம். உனக்கென்று தேவன் குறித்ததை உனக்காக செய்து முடிப்பார். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றீங்க, ஆண்டவரே எனக்கு நீங்க கொடுத்த ஆயிரம் ஆயிரமான ஆட்டை உமக்கு கொண்டு வர்றேன், எனக்கு கொடுத்த மாடுகளை கொண்டு வர்றேன், எனக்கு கொண்டு வந்த பணத்தை நான் காணிக்கையா கொண்டு வரேன். எப்பா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நீ வரியா? நீ என்ன ஒப்பு கொடுக்குறியா? உனக்கு உன்னை எனக்கு ஒப்பு கொடுக்குறியா? நீ எனக்கு நீ சப்மிட் பண்ணிப்பாரு, உனக்கு தேவையான ஆட்டை நான் கொடுக்குறேன்.